வணக்கம், நான் உங்கள் டாக்டர் Asha Lenin பேசுகிறேன். ஒரு secrect beauty tips இருக்குது. ரொம்ப சிம்பிளான beauty tips ஏற்கனவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் அது கொஞ்சம் ஃபார்முலா மாற்றி இப்போ என்னென்னா, நான் காலேஜ் படிக்கும்போது அடிக்கடி சொல்லியிருக்கேன், நான் வந்துட்டு டெய்லி ஒரு பாதாம் ஒரு ஸ்பூன் கசகசா நைட்டே ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் அதை அரைச்சிட்டு ஃபேஸ் சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு காஞ்ச அப்புறம் பால் போட்டு மசாஜ் பண்ணுவேன். பட் அது ரொம்ப சைனஸ் வரும், சளி பிடிக்கும். ஸோ நான் ஸ்டாப் பண்ணியிருந்தேன். ஆஃப்டர் டென் இயர்ஸ் வந்துட்டு என்னென்னா, இப்போ நம்ம தெரசா பாப்பா கல்யாணத்துக்காண்டி ரொம்ப நான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் வந்துட்டு பியூட்டி பார்லர் பெருசாக போய் ஃபேஷியல் அந்த மாதிரிலாம் நான் பண்ணவே மாட்டேன், பண்ணதே இல்லை ஆல்மோஸ்ட். அப்போ வந்துட்டு கடைசியாக கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் எங்கள் காரைக்குடியில் ஒரு என்பி பியூட்டி பார்லர், அங்கே போய் ஒரு ஐப்ரோ மட்டும் அவளுக்கு ட்ரிம் பண்ணி விட்டேன். என்னென்னா ஒரு சிம்பிள் பியூட்டி டிப், பட் பயங்கரமாக ஃபேஸ் ஷைனிங்காக எல்லாரும் கேட்டாங்க. என்னோட அண்ணா பிரவீன் அண்ணா கூட கேட்டாங்க, என்னப்பா பண்ண கோல்டன் ஃபேஷியல் பண்ணியா, அந்த க்ளோ இருக்கே, இல்லைன்னா இந்த தங்க பஸ்பம் சாப்பிட்டீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்ட்டு. என்ன சிம்பிளானதுன்னா அந்த க்ளோ வர்றது காரணம் நேச்சுரல் கோல்டு அப்படின்றது வந்து பாதாம். டெய்லி வந்துட்டு பாதாம் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது பாதாம் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அந்த பாதாம் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் பாதாம் ஒரு ஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸை நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு, மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ண டெடி பார் அந்த சோப் தான், அதை வாஷ் பண்ணிவிட்டு இந்த பாதாம் இந்த தேன் மிக்ஸ் பண்ணதை போட்டு சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படி மசாஜ் பண்ணிவிட்டு காய விட்டுடணும். காஞ்ச அப்புறம் பால் ஒரு கப்பில் வச்சுக்கிட்டு அந்த பால் தொட்டு மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் காய விட்டுடணும். காஞ்ச அப்புறம் கழுவிடணும். இதை தவிர அவர் ஒன்றுமே பண்ணல. மேரேஜ் ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால ஒரு டுவெண்ட்டி டேஸ் நாங்கள் அதை கண்டினியூஸாக பண்ணோம். பயங்கர டிஃப்ரென்ஸ் இருந்தது. இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் இது இன்னொன்று இருக்குது, ஒரு ஸ்பூன் பாதாம், ஒரு ஸ்பூன் தேன் அண்ட் ஒரு spoon lemon juice. But lemon juice வந்து ரொம்ப சளி பிடிச்சிச்சு எனக்கு, சைனஸ் இருக்கிறதுனால நான் லெமன் ஜூஸ் ஸ்டாப் பண்ணிவிட்டு பாதாம் மட்டும் பண்ணேன். உங்களுக்கு சளி பிடிக்காது, ஹீட் பாடி ஒத்துக்கும், நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் லெமன் யூஸ் பண்ணால் உடம்பு முகத்தில் இருக்கிற ஆயில் செக்ரேஷன் குறையும். ஜென்ரலாக நீங்கள் யூடியூப்பில் பார்த்தா நிறைய வீடியோஸ் இருக்கும், என்னென்னா பாதாம் அண்ட் கர்ட் மிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி. பட் ரொம்ப சைனஸ் எனக்கு இருக்கிறதுனால அது யூஸ் பண்ணல. அண்ட் பாதாம் வந்து நேச்சுரல் ஸ்க்ரப்பர். எனக்கு நிறைய ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும் மூக்கு மேலெலாம், அதனால் அது போட்டு இது பண்ணும்போது அந்த ஒயிட் ஹெட்ஸ் கம்ப்ளீட்டாக போயிடுது. இன்னொன்று நிறைய எனக்கு ரிங்கிள்ஸ் இருக்கும். நீங்கள் எல்லாருமே நிறைய வீடியோஸ் கூட சொல்லியிருக்கீங்க, why eyes are so baggy, நான் வந்துட்டு தூக்கம் ப்ராப்பராக இல்லாதனால, அப்புறம் கருவளையம் ரொம்ப இருக்கிறதுனால அது சுருக்கமும் ரொம்ப இருக்கும். பட் ஜென்ரலாக வந்து எந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் காஞ்சிச்சு ரொம்ப டைட் ஆச்சுன்னா ஃபேஸ் சுருக்கம் விடும்னு சொல்லுவோம். ஸோ நம்ம ரொம்ப டைட்டாகி காய விடாமல் கழுவிடுவோம். ஆனால் பாதாம் வந்து ஒரு மெசேஜ் கூட நான் படிச்சிருக்கேன், ஒரு ஆர்டிக்கல் கூட, ஐம்பது வயசு பாட்டி இருபது வயசு குமரியான ரகசியம் என்ன, தினமும் பாதாம் போட்டு ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இளமை ஆயிட்டாங்க, சுருக்கம்லாம் குறைஞ்சது, ஃபேஸ் ரொம்ப டைட்டாக இருந்தது, ஸோ ஏஜ் கண்டுபிடிக்க முடியல, கண்ணு கீழே இருக்கிற சுருக்கம், அந்த பிளாக் ரிங்ஸ் இதெல்லாம் குறைஞ்சது. ரொம்ப சிம்பிள். ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைகளாக இருந்தாலும் பசங்க கூட யூஸ் பண்ணலாம். இது நாங்கள் மாப்பிள்ளை கூட கொஞ்சம் கடன் கொடுத்தோம், அப்புறம் லெனினுக்கு கூட கொடுத்தோம். என்னென்னா பாதாமை அரைச்சி வச்சுக்கணும், ஒரு ஸ்பூன் பாதாம்.